தளபதியோட தரிசனம் மறுபடியும் நமக்கு கிடைக்க போகுது. அது எப்படி அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியோட நூற்றாண்டு விழா ஜூன் மாதம் மூணாம் தேதி திமுக அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பா கொண்டாடப்பட்டு வருது. இந்த நிலைமையில தமிழ் திரைப்பட திரையுலகம் சார்பில் மறைந்த கலைஞர் கருணாநிதிக்கு பிரம்மாண்டமா ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்ட்டு நடிகர் சங்கம் சார்பில் முடிவு பண்ணி இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த நேரத்துல மிக்ஜாம் புயலால மக்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டதுனால அந்த நேரத்துல இந்த நிகழ்ச்சியை பிரம்மாண்டமா நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் மக்களுக்கு நிவாரண பணிகளை கொடுக்கறதுல ரொம்பவே பிஸியா இருந்தாரு. சோ அவராலையும் கலந்துக்க முடியாது அப்படிங்கறதுனால அந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை வர சனிக்கிழமைக்கு மாத்தி வச்சிருக்காங்க. சோ இந்த நிகழ்ச்சியில சினிமா ஆர்டிஸ்டுகள் எல்லாருமே கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அழைப்பு விடுத்திருக்காங்க. ஆனா இப்போதைக்கு பெரிய நடிகர்களோட படங்களுக்கான ஷூட்டிங் வெளிநாட்டுல நடந்துட்டு இருக்கு. அதனால பெரிய பெரிய நடிகர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. ஆனா தளபதி தரப்புல இருந்து ஒரு செய்தி வெளியாக இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கலைஞர் நூற்றாண்டு விழால தளபதி கலந்துப்பாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஆனா தளபதி கன்ஃபார்மா இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பாத்தீங்கன்னா இப்ப வெளியில வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம goat படத்தோட ஷூட்டிங் இப்ப வெளிநாட்டுல முடிஞ்சிருச்சு. தளபதி சென்னையில தான் இருக்காரு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாசத்துக்கு சென்னையில தான் இந்த படத்தோட ஷூட்டிங் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கலைஞர் ஃபங்க்ஷன்ல தளபதி கண்டிப்பா கலந்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தளபதி அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ண போறாரு. அதனால இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ல அவர் கலந்துக்கணும் அப்படின்ட்டு நினைப்பாரு கண்டிப்பா. சோ வர சனிக்கிழமைக்கு தளபதியோட தரிசனம் நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.